எல்லாருக்கும் வணக்கம். Thoothukudimeenavan. இன்றைக்கி நாங்கள் அஞ்சாவது நாள் சம்பாவனி பிடிக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். நானும் இஷானும். இஷான் வந்து சரியான தூக்கத்தில் இருக்கான். அப்படியே தூங்கி கிடந்த பையில தூக்கி அப்படியே எழுப்பிட்டு வந்துட்டேன். என்ன எல்லாருமே கடலுக்கு போயிட்டாங்களா, அதனால் வேறு ஆட்கள் இல்லை. எப்போனாலும் சம்பாவனி பிடிச்சாகணும், எங்களுக்கு தேவை இருக்குது. ரொம்ப ஆர்டர் வந்து ரொம்ப பேர் கொடுத்துட்டாங்களா, அவங்க எல்லாத்துக்கும் சம்பாவனி கொடுக்கணும். இனிமேல் ஆர்டரு நீங்கள் கேட்குறவங்களுக்கு நம்ம சம்பாவனி வேணும்ல, அதனால் எப்படியாச்சும் கொஞ்சம் கொஞ்சமாச்சும் நம்ம பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தாச்சுங்க. காலையிலேயே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் சம்பாவனி வரல. இப்போ வெள்ளம் ஏறிட்டுருக்கு. இனிமேல் வத்தில் போகும். வத்தில் வெள்ளம் ஏறி முடிஞ்சு வத்தில் போயிட்டுருக்கு. இன்னும் வத்தில் போனதுக்கப்புறம் நாங்கள் சம்பாவனி கிடச்சிரும். என்னடா இவனு சாதாரணமாக போய் மீனை பிடிச்சி வர்றாங்க அப்படின்னு தான் நினைப்பீங்க. இப்படி தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு இந்த இடத்துல வந்து கிடக்கணும். காற்று கிடந்தால் தான் நாங்கள் வந்து சம்பாகுனியை பிடிக்க முடியுங்க. சம்பாகுனிக்கு ரொம்ப பேர் வந்துடுவாங்கன்னு தான் நாங்கள் வந்து சீக்கிரமே வந்தாச்சுங்க. இந்த வீடியோ பாருங்கள். நாங்கள் ரெண்டு பேர் தான் எப்படினாலும் ஸ்டாண்ட் வச்சு தான் வீடியோ எடுக்கணும்னு நினைக்கிறேன். திரும்பி யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்து வீடியோ எடுத்துருவேன். வீடியோ பார்த்துட்டு முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுங்கள். சம்பவனிலாம் வேண்டாம், கண்டிப்பாக வாங்குங்க, எங்கள்கிட்ட வாங்குங்க. ஏன்னா நாங்களாம் எந்த அளவு பிடிக்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்ல. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு சின்ன வலையை வச்சு பிடிச்சி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் விடிஞ்சிட்டு வந்துகிட்டே இருக்குது. நல்லா வத்தில் போய்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து நாங்களும் வளைக்க போகிறோம், இன்னொருத்தவங்களும் வலை கொண்டு வந்திருக்காங்க. அவங்களும் வலை எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. சம்பகனி வலை தான். தூங்கு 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 படு. டக்கு டக்கு டக்குன்னு எந்திரிச்சிட்றான். போமா? சரியா பக்கடாதல.
கூனி வந்திருக்கு, கொஞ்சம் ஓலை வந்திருக்கு. அப்படி இப்படி தான் வைக்க போல வச்சு இழுத்தோம். நானும் இஷானு கொஞ்சமாக வந்துச்சு. இருக்காங்களா வலையை வச்சு அவங்களும் தேடிட்டு இருக்காங்க. நாங்கள் கொஞ்சம் போல் பிடிச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் வத்தலை போச்சுன்னா நல்லா பிடிக்க ஆரம்பிச்சு. இன்னும் கொஞ்சம் வத்தலை போகணும் போல். நேற்று வத்தலை போயிருந்தான் அவன் பார்த்தேன். இன்னொருத்தவங்களும் வலையை தூக்கிட்டு தான் வர்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரே ஆளாக இருக்கிறனால நம்ம தான் அங்கேருந்து மாற்றி மாற்றி இது பண்ணணும். அதில் வைக்க போகிறாங்க கூனி. ஆமாங்க, இன்னைக்கு ரொம்ப பேர் வந்துட்டாங்க பார்த்தீங்களா? எப்படி ஒரு கவர் தருவாங்க. இல்லை, இது இருக்குது கவரில். மாட்டு கவர் கிடக்குன்னு சும்மா மேலே ஓடி கவர் வரும். தேடணும், தேடுனா தான் சம்பாணி கிடைக்கும். ஒரு சில இடத்துல நிற்கும், ஒரு சில இடத்துல நிற்காது. இல்லை எங்கிட்டாச்சும் ஏறி நிற்கும். நாங்கள் சொல்லி விட்ருக்கேன். அங்கே போகிறாங்க பாருங்க ஒருத்தவங்க, ஒரே ஒரு ஆள் தான் தேடுறாங்களா அங்கே. அவங்கள்ட்ட சொல்லி விட்ருக்காங்க, சம்பவம் இருந்தால் சொல்லுங்கள், ஓடி வர்றேன் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கேன். பார்ப்போம். இங்கே இறங்கிட்டாங்க பாருங்க உள்ள. நாய் டீமே மொத்தமாக வந்து நிற்கி. நல்ல மழை மேகமூட்டமாக இருக்குங்க. நாங்கள் இழுத்தோம், எங்களுக்கு கொஞ்சம் போல் தான் வந்துச்சு. இல்லை சம்பவம் கொஞ்சம் எங்கள் டீமும் பார்த்துட்டே வர்றாங்க. அர்ஜுனும் வந்துட்டான் இப்போ.
இந்த இறக்கி பார்த்தீங்களா? சம்பா கூனி ஏறுறது பார்த்தீங்களா? வரிசையாக புதுசு புதுசாக. அந்த கலருக்கு நல்லா தெரியுது, நம்ம வெள்ளை கலருக்கு தான் தெரிய மாட்டேன்ட்டு. அப்படியே ஏறிடும். மண் வெட்டிட்டு. ஆ அது கொஞ்சம் அது தப்பிச்சு போகும்ல அந்த இது.
கிளப்ப அது கிளப்புறான்னு ஏன்ல
மண்ணு அதில் சொத சொத சொதன்னு இறங்கும்.
அப்படியே ஏன் டைட்டா
இது ஏறிட்டு வருவாங்க கொஞ்சம். அப்படியே அங்கிட்டு இருந்து அப்படியே தண்ணிட்டு வருவாங்க. அந்த தண்டுறாங்களா?
ஏ தூக்கு தம்பியா
இல்லை ஏறி இருக்கு கொஞ்சம். ம்
எனக்கு பாத்துமா நான் போனியை வாங்கிட்டு போவா தேவைப்பட்டு கிடையாது.
ம்
அது சத்து அது மாதிரி தெரியாது.
எதுவும் தெரியாதானே, சொல்லி கொடுக்கணும் போல.
தெரிய மாட்டேங்கல, முட்டாளாக இருக்கும்ல. நேற்றுள்ள மக்களும்
தட்டு தட்டு தட்டு
தட்டு
நல்ல தட்டுங்கண்ணா.
தட்டுப்பா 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 தட்டுப்பா.
அப்படியே உருண்டை அப்படியே பந்து மாதிரி ஓடி வரும். இந்த கலருக்கு நல்லா தெரியுது, நம்மளுக்கு வெள்ளை கலருக்கும் தெரிய மாட்டேங்குது.
பெருசாக தான் இருக்கு. எங்கே மாப்பிள்ள எங்கேருந்து யாருக்கு எங்கேருந்து யாருக்கு ரெண்டு
இந்த சம்பா கூனி வலை வந்து ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் தான் இருக்குங்க.
சொல்லு.
ஐயோ கடலில் வாசம் வேணாம். நம்ம பூரா எங்கே வைக்கணும் அங்கே வைக்கணும். இவங்க பூரா போட்டை கொண்டு போய் வச்சு வச்சு போட்டை உள்ளே கொண்டு போய் இன்னைக்கா போனால் போயிட்டு போகிறாங்க, எது அழைச்சிட்டு போகிறாங்க. நம்ம அங்கே தான் வைப்போம். ஏன்னா வந்துடுவாங்களே அடியே பாருங்க.
அப்பா கூப்பிடுதாங்க பார்த்துக்க போ.
அதுதான் சம்பா கூடி தான் இருக்குவே.
ம்
அதுதான் ஏன் அதுதான் இறங்கிருக்கு. என்ன அங்கே வர மாட்டேங்குது?
நம்ம
அம்மா பாறை கிடைக்கலப்பா.
ஏ மச்சான் என்ன ஒரு பெரிய அவ்வளவுமே தெரியும்.
பாறை கடிக்கு
எங்கிட்டு
அதான் இதில் அவ்வளோ மாதிரி தான் தெரியும், அப்படியே தெரியும்,
ஆ
அங்கிட்டு வெள்ளையறி இங்கிட்டு கடிக்குது வத்தல்.
அவ்வளோ மாதிரியே இருக்கும்.
ஏ எங்க பாரு, இங்க செல்ல வேற இங்க வந்து
ஆ
இந்த
மரண்டு அம்மா அம்மானுக்கு என்ன என்ன அம்மா
ம்
அவ்வளோ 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 எங்க வாரு, அவ்வளோ பாரு, அவ்வளோ
அம்மா காசா தரான்.
பாரு பாரு
ம்
ம் அவளு தான் அம்மளுக்கு காசா தரான்.
எப்படி இருக்கு
அவன் சொல்லுவான், ஏ வீடு எப்படி தான் இருக்குன்னா
ம் ம்
சார்?
பறந்துட்டான். ஆமாம்,
பறந்து சொல்லுவான், ஏ பறந்து போதும் நான்.
காலையிலேயே வா.
இப்ப இந்த
ஆ பாரு, என்ன நண்டு நான் சொல்லுவேன், ஆமை நண்டு.
அவ்வளோதான். இன்னைக்கு வந்து நாங்கள் அஞ்சாவது நாள் கூனி பிடிச்சது வெறுமனே ஒரு பைய தான். ஆனால் இந்த பைய எதுக்காக நான் இன்னைக்கு கூனிக்காண்டி வந்தோம். ஒரு அண்ணன் பெங்களூர்லேருந்து, பாம்பேலேருந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணி எனக்கு இந்த சம்பா கூனி வேணும் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அப்பா தூத்தூரில் இருக்காங்க, வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்டா இது இந்த சம்பா கூனியோட மதிப்பு வந்து பாம்பேயில் உள்ளவங்க வந்து டெய்லி சாப்பிடுவாங்களாம். இது வந்து பச்சையாக உள்ளது தான் அவருக்கு வந்து நான் கொடுக்குறேன். அவருக்காகவே நான் சொல்லணும்டா இன்னைக்கு ஸ்பெஷலாகவே நான் பிடிச்சிருக்கேன் இந்த சம்பா கூனியை. ஏதோ லக்கில் இன்றைக்கி மட்டும் இது மட்டும் வந்திருக்கு. அவங்களுக்கும் கொஞ்சம் தாங்க ஏறி இருக்குது. இன்னொருத்தவங்க வள வச்சாங்களா அவங்களுக்கும் இந்த சம்பவனி அவங்கள்ட்ட நான் விற்றுருவேன். இது வந்து ஒரு 200 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க இந்த சம்பவனி பச்சையாக உள்ளது. நாளைக்கு வருமா இல்லையான்னு தெரியல. நீங்கள் பச்சையாக கேட்டால் இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல, கன்ஃபார்ம் சொல்ல முடியல. ஆமாம், சரி, அந்த அண்ணன் வரையும் நம்ம அவங்க கையில் கொடுத்து விட்ருவோம்.